அன்னூர் பகுதியில் peengan பாத்திரங்கள், அதாவது பீங்கானில் வந்து பல ப்ராடக்ட் வந்து தயார் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த business வந்து எந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது, இந்த பிஸ்னஸ்னால உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வீட்டில் வந்து டைனிங் டேபிளில் வந்து அதிகமாக peengan பாத்திரங்கள் நீங்கள் பார்ப்பீங்க, அது சம்மந்தமான ஒரு தகவல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு இல்லத்தரச இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ள வாங்க. வணக்கங்க, அவங்க பேருங்க?
வணக்கம். சித்திரக்கனி.
மேடம், நீங்கள் என்ன business வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க?
peengan ஜாடிங்க. உப் ம் பாத்திரங்க.
peengan பாத்திரங்கள். ஸோ இந்த peengan இதை வந்து நீங்கள் எங்கே வாங்கிட்டு வந்து இதை சேல் பண்ணுறீங்க?
இது வாங்குகிற இடம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வரோம்.
ஆ ஆ
அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் இங்கே சேல் பண்ணுறோம்.
ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே சேல் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகே.
ம்.
இங்கே இந்த பாத்திரங்கள் வந்து எது எதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம்?
உப்பு போடுறதுக்கு, உப்பு, பருப்பு, புளி.
ஆ ஆ
மற்ற பாத்திரத்தில் போட்டோம்னாக்க அந்த உப்பு இதெல்லாம் போட்டோன்னா அந்த பிசு பிசுப்பு தண்ணி கோர்க்கிறது இந்த மாதிரி வரும்.
ஆ
இந்த பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வராது.
ஓ இது வந்து இந்த peengan பாத்திரங்கள் வந்து இங்கே தமிழகத்தில் எங்கேயுமே தயாரிக்கிறது இல்லைங்களா?
ம். ஒரே இடம் அதை மட்டும்தாங்க.
இங்கே ராஜஸ்தான் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது.
மட்டும்தாங்க. இங்கே எங்கேயுமே கிடையாது.
சரி, இந்த க கடையில் peengan பாத்திரத்தை தவிர வேற என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
ம். இங்கே எல்லாமே peengan மட்டும்தாங்க.
peengan மட்டும்தான். ஸோ இப்போ இது என்னங்க இது?
ஆமாங்க.
இந்த பீங்கான்ல பொம்மைகள் தான்.
அதுவும் peengan தாங்க. எல்லாமே பீங்கானில் தான் பொம்மைங்கள் வந்துருக்கும்.
ஆ ஓ சரி, இந்த பாத்திரத்தை ஒரே செகண்ட், இந்த பாத்திரம் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
ம். ம்.
இதில் வந்து என்ன போட்டு வச்சுக்கலாம்?
இதில் வந்து பருப்பு, புளி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க.
ஆ ஆ பருப்பு புளிங்க.
ம்.
ஓகே, வேறங்க?
இந்த மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் உப்பு போட்டு வச்சுக்கிறாரு.
இதில் உப்பு போட்டு வச்சுக்கலாம், நிறைய உப்பு போட்டு வச்சுக்கலாம்.
ஆ, உப்பு போட்டு வச்சுக்கிறாரு. ம். நீங்கள் சொன்ன மாதிரி அது டைனிங் டேபிளில் வைக்கிறது அந்த.
எதுங்க இது?
ஆமாங்க.
இது வந்து டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம்.
ஆ, செட்டை அப்படியே வச்சுக்கலாங்க.
செட்டு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஒரு செட்டே அப்படியே வச்சுக்கலாம்.
ம். இந்த மாதிரி பானை டைப்பில் இருக்கிறது வந்து பழைய சாதம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷம் ஒரு வாரமே ஆனாலும் எந்த இதுவும் வராது.
ஓ வராது.
ஆ.
புளிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். புளிக்கு யூஸ் பண்ணுறது.
இது எல்லாமே புளிக்கு தானுங்களா?
ஆ, புளி, பருப்பு எதை வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குங்களே.
ஆமாம், இது இது இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா ஹெவி வெயிட்டாக வரும்.
ஆ ஆ
இந்த மாதிரி கலரில் எடுக்கும்போது லேஸ் வெயிட்டு தான் வரும்.
லேஸ் வெயிட் தான் வரும்.
ஆமாங்க.
பயங்கர வெயிட்டாக இருக்கு.
ம்.
ஸோ இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குங்க மேடம்?
இது சோமனூர் பிரிவு.
சோமனூர் பிரிவு.
தொண்ணூறு நாற்பத்தி ஏழு முப்பத்தொம்போது முப்பத்தி மூணு முப்பது.
ஆ ஆ ஆ கடையுடைய லொக்கேஷன் எக்ஸாக்டாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க?
மெயின்லே சோமனூர் பிரிவுலேயே அமைஞ்சிருக்குங்க.
அமைஞ்சிருக்கு, இங்கே தான் அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
நம்மளுக்கு ஒரு பிரான்ச் தான் இருக்குங்களா, ரெண்டு பிரான்ச் இருக்குங்களா?
ரெண்டு பிரான்ச் இருக்குது.
ரெண்டு பிரான்ச் இருக்கு.
ம்.
ரேட் எல்லாம் எப்படி இருக்குங்க?
நாங்கள் மற்ற கடையை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடைக்கும் நம்ம கடைக்கும் ஹோல்சேல் ரேட்டு தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ ஓகே மேடம், ஓகே ஓகே.
வேறு கடைக்கும் நம்ம கடைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
ஓ.
இது ரேட்டு
இது செவன்ட்டி வரும்.
செவன்ட்டி.
ம்.
இது இது எவ்வளோ வருது?
இந்த இதுங்களா?
ம்
இது ஏழ்நூற்றம்பது வரும்.
எழுநூற்றம்பது. இது ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது.
இது எழுநூற்றம்பது.
அது ஆயிரரூவா வரும்.
ஆயரூவா வரும். இதெல்லாம் உப்பு போட்டுருங்களா?
அது முந்நூற்றம்பது வரும்.
ஆ முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது.
இது இது ஆயரூவாய்ங்களா?
எதுங்க?
இது
அது தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இது நானூறுரூவா, இது நானூற்றம்பது.
நானூறு, நானூற்றம்பது.
இது நானூற்றம்பது.
இது இது எட்நூறு.
இது எட்நூறுரூவா. ம்.
இது
இதுங்களா?
ம்
இது முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது. இந்த பானை மாதிரி இருக்கிறது
இது நானூறுரூவாங்க.
நானூறு. இது.
இது இரநூத்தம்பது வரும்.